Welcome to stock dividends. அப்கமிங்காக dividend தரக்கூடிய, ஸ்டாக் bonus தரக்கூடிய, ஸ்டாக் ஸ்பிளிட்டு, ரைட்ஸ் இஷ்யூ தரக்கூடிய பங்குகளை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். H D F C A M C limited dividend announce பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக எழுபது ரூபா தராங்க. ஸ்டாக் ப்ரைஸ் மூவாயிரத்தி எழுநூற்றி எட்டு ரூபா. எக்ஸ்டேட் இன்னும் வெளியிடலை. எக்ஸ்டேட் வந்ததும் நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bajaj auto limited dividend announce பண்ணியிருக்காங்க. N S E code B A G A J A U T O. Stock price எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா. ஒரு ஷேருக்கு எண்பது ரூபா தராங்க. எக்ஸ்டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. அனௌன்ஸ் பண்ணதும் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். I C I C I security limited dividend announce பண்ணியிருக்காங்க. N S E code I S E C. Stock price எழுநூற்றி பன்னெண்டு ரூபா. டிவிடெண்டாக பதினேழு ரூபா தராங்க. எக்ஸ்டேட் ஏப்ரல் இருபத்தாறு. அனூப் இன்ஜினியரிங் லிமிடெட் bonus தராங்க. N S E code A N U P. Stock price மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. அனூப் இன்ஜினியரிங் லிமிடெட் ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஷேர் போனஸாக தராங்க. எக்ஸ்டேட் ஏப்ரல் இருபத்தி மூணு. Bharat Bijlee limited stock split announce பண்ணியிருக்காங்க. N S E code B B B L. Stock price ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது ரூபா. ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு ஷேராக ஸ்ப்ளிட் ஆகுது. எக்ஸ்டேட் ஏப்ரல் இருபத்தி நாலு. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Fortis Malar hospital dividend announce பண்ணியிருக்காங்க. பாம்பே எக்ஸ்சேஞ்ச் கோடு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தாறு தொண்ணூத்தாறு. ஸ்டாக் ப்ரைஸ் எண்பத்தொம்போது ரூபா இருபத்தொரு பைசா. டிவிடெண்டாக நாற்பது ரூபா தராங்க. எக்ஸ்டேட் மார்ச் இருபத்தி மூணு. Aster D M health care limited dividend announce பண்ணியிருக்காங்க. N S E code A S T E R D M. Stock price ஐநூற்றி இருபத்தோரு ரூபா. டிவிடெண்டாக நூற்றி பதினெட்டு ரூபா தராங்க. இது வந்து ஸ்பெஷல் dividend. ஏப்ரல் இருபத்தி மூணு ex date. Tata communication limited dividend announce பண்ணியிருக்காங்க. N S E code T A T A C O M M. Stock price ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. டிவிடெண்டாக பதினாறு ரூபா எழுபது பைசா தராங்க. எக்ஸ் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. அனௌன்ஸ் பண்ணதும் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. I C I C I Lombard general insurance co limited dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ரூபா. டிவிடெண்ட்டாக ஆறு ரூபா தராங்க. ஏன் எக்ஸ் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. எக்ஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதும் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாக்கியராதா கெமிக்கல்ஸ் ஸ்ப்ளிட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா.
ஒன்று is to பத்துங்கிற ரேஷியோவில் ஸ்ப்ளிட் அறிவிச்சிருக்காங்க. ஸ்ப்ளிட்டுக்கான ரெக்கார்ட் டேட்டு மே ரெண்டு. ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா பத்து ஷேராக கன்வெர்ட் ஆகும். கிரைசி லிமிடெட் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. N S E code C R I S I L. Stock price நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா. கிரைசி லிமிடெட் டிவிடெண்ட்டாக ஏழு ரூபா தராங்க. இன்னும் எக்ஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் பெய்டு டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மே பதினாலாம் தேதி உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். எக்ஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதும் நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுக்ரா பேராமெடிக்கல்ஸ் லிமிடெட் bonus அறிவிச்சிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசா. மூணு is to ஒன்றுங்கிற ரேஷியோவில் bonus தராங்க. அப்படின்னா ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா மூணு ஷேர் போனஸாக தராங்க. அதுக்கான ரெக்கார்ட் டேட் ஏப்ரல் இருபது. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.